மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான சுங்குடி காட்டன் சாரிலே பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ். இதோட ரேட் கேட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான ரேட்டு. சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துருந்தோம். ஸோ இந்த ரேட்டாலேயே பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் அவ்வளோ சூப்பர் ஹிட்டா மூவ் ஆயிடும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு ஒரு 10 கலர்ஸ்க்கு மேல கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் சாரியுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் வின்னர்ஸ் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வீடியோல நம்ம அனௌன்ஸ் பண்ண போறோம். ஸோ எல்லாருமே இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கிட்ட நிறைய பேர் நீங்க ரெகுலரா வாங்கிட்டு இருக்கோங்க. ஸோ எல்லாரும் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம தினமும் போட்டுட்டு இருக்கோம். நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. நம்மளுடைய சர்வீஸ் எப்படி இருக்கு, கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, நம்ம கொடுக்குற இந்த ரேட் எப்படி இருக்கு, சிங்கிள் சாரியுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரியான நிறைய ப்ளஸ் பாயிண்ட் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ என்ன மாதிரி மைனஸ் பாயிண்ட் எது இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ண ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தேடிட்டு இருக்கீங்களா? ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான சுங்குடி காட்டன் சாரிலே பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஸோ நல்ல ஒரு கிராண்டான பட்டு சாரி மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். சாரி ஃபுல்லுமே இந்த பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கோங்க. ரொம்ப அழகா இருக்கும் இது வியர் பண்ணும்போது. Most most demanding collections. So double சைடுமே பார்த்தீங்கன்னா அழகான கான்ட்ராஸ்ட் கலர்ல கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கும். இது வந்து உங்களுக்கு சில்க் சாரி மாதிரியே இருக்குங்க. வியர் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். சாரி ஃபுல்லுமே இந்த பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கோங்க. மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். கண்டிப்பா வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நேவி ப்ளூ வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன், ரொம்ப அட்டகாசமா இருக்கு கலர் காம்பினேஷன்லாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன்ஸ். இது எல்லாமே உங்களுக்கு ஹேண்ட்மேடு பிரிண்ட்டுங்க. இந்த கலர் டையிங் எல்லாமே உங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாமே கையிலேயே முடிச்சு போட்டு கொண்டு வருது. எதுவுமே வந்து மிஷின் ஒர்க்கு கிடையாது. ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான ட்ரெடிஷ்னலான கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது. சாரி பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும் வித்தவுட் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த சாரியோட மார்க்கெட் ரேட்லாம் வெளியில 800க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல ரொம்பவே ஒரு சூப்பரான ரேட்ல யாருமே கொடுக்க முடியாத ஒரு சேலஞ்சிங் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல சிங்கிள் சாரியுமே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்துக்கலாம். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 530 வித் ஃப்ரீ ஷிப்பிங்.
ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான ரேட்ல கொடுத்துருக்கோம். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஒயின் வித் ஒரு லைட் பேபி பிங்க் கலருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அழகான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பேபி பிங்க் கலர்ல கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான மேங்கோ டிசைன் வச்சு வந்திருக்கு. ஸோ பக்கத்துல வந்து ஒரு திலகம் ஷேப்ல உங்களுக்கு டீடைல்டிங் ஒரு பார்டருங்க. இந்த பார்டர்ல வந்து உங்களுக்கு பிளெயினா மேங்கோ ஒர்க் இல்லாம உள்ள அழகான டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு வீடியோல அவ்வளோக்கா தெரியுதான்னு தெரியல, நேர்ல பாத்தீங்கன்னா அவ்வளோ உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்கும். பாத்தீங்க சாரியோட ஃபுல் வியூ. ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கையிலேயே முடிச்சு போட்டு கலர் டையிங்லாம் பண்ணி கொண்டு வருவோம். இதோட கலர் பிரிண்டிங் இந்த கலர் வந்து மேலே எங்கேயாவது இருக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு டேமேஜ் வராது. சாரியோட பல்லு போர்ஷன்ஸ் ரொம்ப அழகான பல்லு போர்ஷன் பாருங்க இது. ஸோ பாந்தினிலேயே ரொம்ப ஹைலைட்டான போர்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பல்லு போர்ஷன் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். யூனிக்கான டிசைன்ஸோட கொண்டு வந்திருப்போம். ஒவ்வொரு கலர்ஸ்லையுமே ஒவ்வொரு டிசைன்ஸ் வந்திருக்கோங்க. கிரீன் வித் ஒரு எல்லோ கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு பிரைட்டான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. ஸோ இதுல வந்து உங்களுக்கு ரெட்டப்பட்டா பார்டர், டபுள் பார்டர்ல உங்களுக்கு காயின் டிசைன் வச்சு வந்திருக்கு. பார்டர் டிசைன் சேஞ்ச் ஆகும். ஸோ இதுல பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே நம்ம கிட்ட மல்டிபிள்ஸ் இருக்கு. உங்களுக்கு பார்டர் டிசைன் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மாதிரியான பார்டர் டிசைன்ஸ் வரும். ஸோ எல்லாமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குங்க. பார்டர் டிசைன் சேஞ்ச் ஆகும், சேம் இதே பார்டர் டிசைன்ஸ் வராது. சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு சூப்பரான ஒரு பட்டு சாரி மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மெட்டீரியல் உங்களுக்கு பியூர் காட்டன் 100 கவுண்ட்ல வரும். வியர் பண்ண அவ்வளோ கம்ஃபர்டபுளா இருக்கும் உங்களுக்கு. இப்போ ஃபங்க்ஷன்லாம் நிறைய வருது, அதுக்கெல்லாம் வியர் பண்ண ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ், சூப்பரான கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா 530 வித் ஃப்ரீ ஷிப்பிங். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். டார்க் மெரூன் வித் ஒரு சாக்லேட் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே. இதுல வந்து உங்களுக்கு அழகான பாந்தினி டிசைன்ஸ் உங்களுக்கு டபுள் கலர்ல வந்திருக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். சாரியோட ஃபுல் வியூ. உங்களுக்கு ஆரி ஒர்க் பிளவுஸ் அந்த மாதிரி இருந்தாலும் நீங்க இதுக்கு வந்து மேட்ச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்கும். குவாலிட்டி ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு மெட்டீரியல் ரொம்ப வந்து ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். பாத்தீங்கன்னாலுமே தெரியும் அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ ஃப்ரீ ஷிப்பிங், தமிழ்நாடுக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங் வரும். அதர் ஸ்டேட் எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் charges வரும்.
ரொம்ப அழகான பல்லு, டார்க் ப்ளூ வித் ஒரு பேபி பிங்க் கலர். ஸோ உங்களுக்கு லைட் வித் டார்க் வித் ஒரு லைட் கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்கும். இந்த பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டன் சரிலேயே அவ்வளோ அழகாக இருக்குங்க. நிறைய பேர் இந்த கலெக்ஷன்ஸ் வாங்கியிருக்கீங்க, வாங்கணுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, நம்ம கொண்டு வந்திருக்கிற இந்த ரேட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தோட best comment lucky winners announce பண்ண போறோம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா கொண்டு வந்திருக்கோம். ஃப்ளவர் பேட்டர்ன் மாதிரி வந்திருக்கு. நேவி ப்ளூ வித் ஒரு ஆஷ் கலர் காம்பினேஷன். இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ டிசைன்ஸ், பக்கத்துலேயே ஒரு அழகான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் அந்த மாதிரி வச்சு கொண்டு வந்திருக்கோம். எல்லா பார்டருமே ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்டர் டிசைன்ஸ்லாம் அவ்வளோ அழகா கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொன்றுமே இப்போ இதுல வந்து ஒரு 10 சாரீ மேலே இருக்குதுன்னா எல்லாமே 10மே ஒவ்வொரு டிசைன்ஸ்ல கொண்டு வந்திருக்கோங்க. எல்லாமே அழகா இருக்கு. ஸோ எல்லாமே நம்ம காமிக்க முடியாது, அதனால உங்களுக்கு பார்டர் டிசைன்ஸ் சேஞ்ச் ஆகும். ஆனால் எல்லாமே அழகான டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். உருவம் வேணான்றவங்க மட்டும் மென்ஷன் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் ஜரியிலே லைன்ஸ் வச்சு வந்திருக்கு. சீர்பல்லு சூப்பரான ஒரு ராணி பிங்க் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ சாரி ஃபுல்லுமே இந்த அழகான பாந்தினி டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ நம்ம Sai Texலேயே சேம் டே டெஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வீடியோ கம்பல்சரி எடுக்கணுங்க. ஸோ அப்போதான் நீங்கள் எந்த டேமேஜ் எதாக இருந்தாலும் கிளைம் பண்ண முடியும். கம்பல்சரி ஓப்பனிங் வீடியோ எடுக்கணும். அழகான பல்லு போர்ஷன். சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 530 வித் ஃப்ரீ ஷிப்பிங். எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஒயின் வித் ஒரு பிஸ்கெட் கலர் காம்பினேஷன். ஸோ இதில் பார்டர் பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு டிஷ்யூ பார்டர் உள்ள வந்து ஒரு டிஷ்யூ டைப்ல கொடுத்துட்டு ஸோ டபுள் சைடுமே உங்களுக்கு ரெட்டப்பட்டா பார்டர் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதே பார்டர் வராது, உங்களுக்கு பார்டர் டிசைன் சேஞ்ச் ஆகும். ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் பாருங்க. இதுக்கு உங்களுக்கு இந்த பாந்தினிலுமே இந்த பிஸ்கெட் கலர் காம்பினேஷனோட வச்சு கொண்டு வந்திருப்போம். நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலான கலெக்ஷன்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஃபெஸ்டிவல்ஸ், நிறைய ஃபங்க்ஷன்லாம் வருது, மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ். ஸோ இப்போ வந்து நிறைய பேர் நம்ம கிட்ட வந்து வச்சு கொடுக்கறதுக்கு பல்காக ஆர்டர் பண்ணுறீங்க. இந்த கலெக்ஷனுமே பார்த்தீங்கன்னா நல்ல உங்களுக்கு ரிச் லுக்காக இருக்கும், கொடுக்கறதுக்கெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். பட்டு சாரி மாதிரியே இருக்கும். ட்ரெடிஷ்னலான கலெக்ஷன்ஸ். நிறைய பேர் காட்டன் சாரி வந்து விரும்புவாங்க. அவங்களுக்கெல்லாம் வச்சு கொடுக்க ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சாய் டெக்ஸ்லுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகக்கூடிய ஒரு கலெக்ஷன். பல்லு பிளாக் வித் ஒரு chocolate colour combination. So bandhani கலெக்ஷன்ல பிளாக் கலர் காம்பினேஷன்லாம் நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. ஸோ நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கலருமே கொண்டு வந்திருக்கோம். நிறைய டைம் லாஸ்ட் டைம் நம்ம இந்த பிளாக் கலர் கொண்டு வந்திருந்தோம், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த கலர்லாம் நீங்க இந்த கலெக்ஷன்ஸ்ல வேற எங்க போனாலும் கிடைக்காது. பிளாக் கலர் காம்பினேஷனோட ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. அதுக்கு அழகான சாக்லேட் கலர் காம்பினேஷன் கொண்டு வந்திருக்கோம். ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான சுங்குடி காட்டன் சாரிலே பாந்தினி கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா 530 with free shipping. Single saree வேணும்னாலும் தாராளமாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். பல்லு போர்ஷன். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ்ல பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குங்க. ஸோ இப்போ பார்க்குற ஒரு 5 சாரீ மட்டும் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் இருக்கு. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ப்ளூ கலர் காம்பினேஷன். ஸோ இது எல்லாமே வந்து சிங்கிள் பீஸ் மட்டும் தான் இருக்கு. ஸோ அதுக்காக நம்ம வந்து ஓப்பன் வியூ இல்லை. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பரான கலர்ஸ் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயின் வித் ஒரு ash colour combination, purple colour. இதில் வந்து அழகான ஒரு ரெட்டப்பட்டா பார்டர் வச்சு வந்திருக்கு பாருங்க. ஸோ எல்லாமே சூப்பரான கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு மெரூன் வித் ஒரு எல்லோ கலர். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வருதுங்க. இந்த பீஸ்க்கு மட்டும் ப்ளவுஸ் வருது. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல ப்ளவுஸோட வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த எலஃபண்ட் டிசைன் வச்சு உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துருங்க. ஸோ இதோட ரேட் மட்டும் உங்களுக்கு 599 வித் ஃப்ரீ ஷிப்பிங் வரும். இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருந்தது சுங்குடி காட்டன் சாரிலேயே பாந்தினி கலெக்ஷனுங்க. ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்தோம். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 530 வித் ஃப்ரீ ஷிப்பிங். எந்த சாரி வேணுமோ டக் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.